இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிம்மராசி அன்பர்களுக்கு உண்டான சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிர பெயர்ச்சி இந்த மாதம் நடக்கிற சுக்கிர பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ராசி கேது பகவான், ஏழில் ராகு, அதற்கு திரிகோணத்தில் சுக்கிரன். முதல்ல செல்வ கடாட்சம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக சிம்மராசிக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குங்க. எப்பவுமே டீப்பாக திங்க் பண்ணி ஃப்யூச்சரை என்ன ஏதுன்னு ஒரு அனலைஸ் பண்ணிவிட்டு அப்போ தான் ப்ராசஸ் பண்ணுவாங்க. இவங்களுக்கு ஐடியாலஜி எப்பவுமே ஒரு ஐடியாலஜி இருக்கும். இது இது பண்ணால் கரெக்டாக இருக்கும். ஆல்ரெடி ப்ரீவியஸ் நடந்த ஹிஸ்ட்ரியோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. முன்னாடி இது பண்ணோம், இது நடந்தது அப்படின்னு அந்த ஒரு கால்குலேஷன் போட்டு பக்கா வச்சுருப்பாங்க. எல்லாமே சுக்கிரன் எல்லாமே வந்தாலும் ஆனால் புதுப்பிக்குதுன்னு புரிஞ்சுக்கணும். சின்ன சின்ன விரைய செலவுகள் வந்தாகும். ஆனால் உங்களை மற்ற விஷயங்கள் வேகப்படுத்தி கொண்டே போகிறது. ஒரு முக்கிய நபர்கள் சந்தித்து ஒரு பேச வேண்டிய நேரம்னா போய் பேசலாம். சார் ரொம்ப நாளாக கழிச்சு ஒருத்தர் போய் பேசினா ஒரு டீலிங் சக்ஸஸ் ஆகுமா? நிச்சயமாக சக்ஸஸ் ஆகும். அப்போ இந்த சுக்கிர பயிற்சியை பயன்படுத்தி வெற்றி வாங்க சொல்லுங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் பண்ண வேண்டியது, Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிம்மராசி அன்பர்களுக்கு உண்டான சுக்கிர பயிற்சி. சுக்கிர பயிற்சி இந்த மாதம் நடக்கிற சுக்கிர பயிற்சி ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா சுக்கிரன் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல நாலு மாதமாக அங்கே இருந்து நிறைய தடைகளாக கொடுத்துட்டு இருந்தார். இப்போ உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வர்றார். அது பாதகஸ்தானமாக இருந்தாலும் பத்தாம் அதிபதி ஒன்பது பத்து தர்ம கர்மாதிபதி யோகம் ஒன்று ஏற்படுது. இந்த நேரத்தில் நடக்க போகிற அற்புதத்தை பற்றி பேசுவோம். கூட மற்ற கிரகங்கள், சூரியன் உங்கள் ராசி அதிபதி பதினொன்றாம் வீட்டுக்கு பதினொன்றாம் வீட்டு அதிபதியோடு சேர்ந்திருக்கிறார். பலாபலன்கள் பார்ப்போம். ஒரு சில விஷயங்கள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதாவது அஷ்டம சனி இருக்குது இல்லைன்னு பயந்துட்டு இருக்க நேரத்தில் ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக வரும் இல்லையா, அதுதான் கிடச்சிருக்கு. அது என்ன ஏதுன்னு தெளிவாக பார்ப்போம். முதல்ல இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் எதாவது இருந்தால் இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரைட். உங்கள் ராசியில் கேது பகவான், ஏழில் ராகு, அதற்கு திரிகோணத்தில் சுக்கிரன். முதல்ல செல்வ கடாட்சம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்கள் ராசி அதிபதி ரெண்டு பதினொன்றுக்குரியவர் இருக்குது. கேதுங்கிறது ஞானமாக இருக்கும், தடை ஏற்பட்ட செல்வங்களாக இருக்கும். இப்போ செல்வங்கள் சம்பந்தப்பட்ட பண பொருளாதார விருத்திகள் ஏற்படுகிற காலகட்டங்கள். பதினாறு வகை செல்வங்கள் பெறுகிற ஞானம் அப்படி பெற்றால் அப்படி இருக்கும். அந்த மாதிரி ஒரு கோல்டன் மந்த்தாக இருக்குங்க இந்த சுக்கிர பயிற்சி. இந்த ஜூன்லேருந்து ஜூன் எண்டு வரைக்குமே இருக்குது. இந்த மாதத்தை விட்டுருவோமா? அப்போ முயற்சி அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்தை மட்டும் நீங்கள் வேகப்படுத்தும் பொழுது பொருளாதார விருத்தி உண்டு. குடும்ப ரீதியான முக்கியமான நிறையா விஷயங்கள் எடுக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. அனைத்தும் வளர்ச்சியை கொடுக்கும். அதை விட எட்டாம் இடத்தை எட்டாம் எட்டுக்குரியவர் உங்கள் ராசிக்கு பதினொன்றில் இருக்கார். பூர்வீக ரீதியான விஷயங்கள், ப்ராப்ளமேட்டிக் இது டிஸ்பியூட் ப்ராப்ளங்கள், ஒரு குழ ஒரு விஷயம் தீர்வே பண்ண முடியலைங்க அப்படின்னு இந்த விஷயங்கள்லாம் கடுகு அளவில் ஈஸியாக சால்வ் ஆயிரும். அப்போ ஒவ்வொரு டாப்பிக்காக பிரித்து பார்ப்போம், இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல்ல திருமணம் என்ற ஒரு விஷயம் சூப்பராக நடக்க போகுது. திருமண காலகட்டம் வந்தாச்சு. உங்கள் ராசிக்கு திரிகோணத்தில் மங்களகாரகன் இருக்கார். உங்கள் ராசியிலே மங்களகாரகனான செவ்வாயும் வரார். செவ்வாய்க்கு திரிகோணத்தில் சுக்கிர பகவான் இருக்கும் பொழுது கூட கேது, இந்த கேதுக்கு மட்டும் ராகு கேது பரிகாரம் ஏதோ பண்ண வேண்டி வரும். பண்ணணும் திருமணம், திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தடையில்லாமல் ப்ராசஸ் ஆகிற காலகட்டங்கள். இந்த சிம்மராசிக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குங்க. எப்பவுமே டீப்பாக திங்க் பண்ணி ஃப்யூச்சரை என்ன ஏதுன்னு ஒரு அனலைஸ் பண்ணிவிட்டு அப்போ தான் ப்ராசஸ் பண்ணுவாங்க. இவங்களுக்கு ஐடியாலஜி எப்பவுமே ஒரு ஐடியாலஜி இருக்கும். இது இது பண்ணால் கரெக்டாக இருக்கும். ஆல்ரெடி ப்ரீவியஸ் நடந்த ஹிஸ்ட்ரியோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. முன்னாடி இது பண்ணோம், இது நடந்தது அப்படின்னு அந்த ஒரு கால்குலேஷன் போட்டு பக்கா வச்சுருப்பாங்க. இவங்ககிட்ட கேட்கும்போது புள்ளி விவரமாக சொல்லுவாங்க ஒரு சில விஷயங்கள். சார் இது பண்ணோம், இது ப்ராப்ளம் ஆச்சு, இது பண்ணோம், இது ஆச்சு, முன்னாடி ஹிஸ்ட்ரி இது. அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இவங்ககிட்ட கேட்கும்போது சந்தோஷமாக இருக்கும். பரவாயில்ல, எவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சுருக்காங்க. இன்ட்யூஷன் பவர் வேறு உண்டு. அஞ்சாம் அதிபதி இல்லையா? இப்போ திருமணம் சம்மந்தப்பட்டதுக்கு எப்படி போனால் கரெக்டாக இருக்கும், என்ன கோயில்கள் தேவை அப்படிங்கிறது இவங்களே கால்குலேட் பண்ணியிருப்பாங்க. இவங்களுக்கு ஜோதிட ஆர்வம் வேறு கொஞ்சம் இருக்குது. அப்போ இந்த நேரத்தில் திருமணம் சம்மந்தப்பட்ட என்ன பரிகாரமாக செஞ்சுட்டு திருமணம் சக்ஸஸ் ஆகும். ஆண் பெண் இருவருக்கும். இதோட ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா ஆறு ஏழு குறி எட்டில் இருக்கான். தடை ஏற்பட்ட திருமணம் வரைக்கும் சென்று நின்ற திருமணங்களே நடக்க போகுதுங்க. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா இந்த மாங்கல்ய தோஷம்னு ஒரு சிலருக்குலாம் சொல்கிறோம். ஆனால் அந்த வாழை மரத்தாளி கட்டி, பெண்ணாக இருந்தால் தாலியை தானம் பண்ண சொல்லி இந்த மாதிரி பரிகாரங்கள் நிறைய பேர் அந்த தீ அதெல்லாம் பண்ண வேண்டிய காலகட்டம் இருந்தால் எப்படி இருக்கும்? ஏன்னா மங்கள உங்கள் ராசியில் மங்களகாரகன் இருக்கார். அப்போ மங்களகரமான விஷயங்கள் நடக்க அமைப்பு வந்துச்சு இல்லையா? கேதுனா நூலு கயிறுங்க. மங்களகாரன் இருக்கும்போது மாங்கல்யம் கட்டுவதற்கு உண்டான அம்சம் இருக்குது. ரைட், இதுக்கு என்ன பரிகாரம் என்ன அதையும் கொடுப்போம். சரி, அப்போ திருமணத்துக்குண்டான ப்ராசஸ் பண்ணுங்கள். திருமண ஜாதகம் பார்க்கும்போது நட்சத்திர பொருத்தம் தாண்டி அடுத்த பார்க்க வேண்டிய நிறைய விஷயம் இருக்குது. ரஜ்ஜு ஏக ரஜ்ஜில் நிறைய மேரேஜ் பண்ணியிருக்கு. ஒரே ரஜ்ஜு, இவங்க ஒரே ரஜ்ஜு இருக்குங்க, ஏக ரஜ்ஜுவே போட்டிருக்கோம். அதை தாண்டி மற்றது நல்லா இருக்கணும். கட்ட பொருத்தம் இருக்கா, குழந்தை பாக்கியம் இருக்கா, ஆயுள் ஸ்தானம் இருக்கா, விருத்தி ஆகுமா, தசாபுத்திகள் தடையில்லாமல் இருக்குமா, அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு அந்யூன்யம் எந்த அளவுக்கு இருக்கும், அந்த இணக்கங்கள் எப்படி இருக்குது, வசியம் எப்படி இருக்குது, இப்படிலாம் பார்க்கணும். இதை பார்த்து தான் முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலை. இது ரைட். இப்போ இவங்களுக்கு தொழில் ஸ்தானம், இவங்க ராசிக்கு பத்துக்குரிய ஒன்பதில் தர்ம கர்மாதிபதி யோகமாக ஏற்படுகிற காலகட்டங்கள். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா விளம்பரங்கள் கொடுத்து பப்ளிசிட்டி பண்ணி அதிகப்படுத்த வேண்டிய நேரம் வந்தாச்சு. குறிப்பாக இந்த நேரத்தில் ஒரு விஷயம் என்ன நடக்க போகுதுன்னா, நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்கணும்னு சொல்கிறது. நிறைய பிஸ்னஸை டெவலப் பண்ணுற எடுத்தோடனே உங்களுக்கு ஒரு ஐடியா வரும், புது புது யுக்திகள் கையாள வேண்டி வரும். தொழில் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயம் கற்றுக்க வேண்டிய காலகட்டங்க. இப்போ தான் பார்த்திங்கன்னா இத்தனை நாளாக வாங்கின ஒரு சப்ளையர் வேறு, விற்றது வேறு.
அப்படியே மாறும். உங்கள் தொழிலில் புதுசாக என்ன பிராண்ட் வந்திருக்கு ஒரு அனலைசிஸ் பண்ண வேண்டிய காலகட்டம். இந்த ஏரியாவில் இந்தந்த ஒரு ரெண்டு மூணு கடை வச்சுருக்கிறவங்களுக்கு இந்த ஏரியாவில் இந்த பிராண்டு தான் போகுது, இந்த இந்த ஏரியாவில் இந்த பிராண்ட். அப்போ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி ஒரே கடையாக இருந்தால் கூட வெவ்வேறு இடம் மாற்றணும். ஒரே அளவை கொண்டு போய் எல்லா இடத்துலையும் ஃபிட் பண்ண முடியாது. அங்கே இருக்கிற மக்கள்கள், அங்கே இருக்கிற அவங்களோட தொழில் வளங்கள், ஆண் பெண் ரேஷியோ. காலேஜ் பக்கத்தில் ஒருத்தர் போயிட்டு பார்க்கும்போது அங்கே காலேஜ் சம்மந்தப்பட்ட மாணவர்கள் சம்மந்தப்பட்ட அப்படி தான் பார்க்கணும். அந்த மாதிரி ஒரு புரிதல் உங்களுக்கு வருது. இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். இந்த மாதிரி எக்ஸ்ப்ளனேஷன் எக்ஸ்பேன்ஷன் பண்ண வேண்டிய நிறைய இருக்குது. காம்படிட்டரை பின் பண்ண பீட் பண்ணி இது பண்ணக்கூடியது. க ஒரு ஏரியா விட்டு தொலைதூரமாக சென்று உங்கள் ஏரியாவிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வேறு ஏரியாவுக்கு போய் தொலைதூரமாக சென்று சீப்பஸ்ட் ரேட்டுக்கு பெஸ்ட்டு குவாலிட்டி பிடிக்கிற நேரம் வந்தாச்சு. இது சக்ஸஸ் ஆகிற நேரம். இந்த சுக்கிரன் அவ்வளோ அமோகமாக கொடுத்துருக்கார். யோகமாக இருக்க மூணாம் இடம் இல்லையா, பயணங்கள் உண்டு, பண்ணி டெவலப் பண்ணிக்கோங்க. தகவல் தொடர்பு சாதனங்கள், கம்ப்யூட்டர், லேப்டாப்பு, மொபைல் சம்மந்தப்பட்டது, இது மாதிரி இருக்க சின்ன சின்ன பயணங்கள் இருக்கும். இப்போ தான் பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட, ஃபிக்ஸட் டெபாசிட் சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் வரும். இந்த கடனை அடைக்கக்கூடிய அம்சம் உண்டு. நகை வாங்கக்கூடிய யோகம். இப்போ தான் பார்த்திங்கன்னா திடீர்னு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், ஷேர் மார்க்கெட் பண்ணலாம், இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் போடலாம், ட்ரேடிங் பண்ணலாம். ட்ரேடிங்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். இந்த மாதிரி எண்ணங்கள் வருகிற காலகட்டமாக இருக்குது. ஆக மொத்தம் அடுத்த விருத்தியை நோக்கி இந்த மனசு இந்த மாதம் ஃபுல்லும் தள்ளிகிட்டு இருக்கோம். எல்லாமே சாதகமாக இருக்கும். என்ன பார்த்திங்கன்னா ராகு கும்பத்தில், சனி மீனம், அடுத்ததில் செவ்வாய் வீட்டில் மேசத்தில் சுக்கிரன், அடுத்ததில் சூரியன், அடுத்ததில் குரு, பன்னெண்டாம் இடத்துல மட்டும் ஒரு கிரகம் செவ்வாய். உங்கள் ராசியில் பார்த்தீங்கன்னா இது தர்மகர்மாதிபதி யோகம் அப்படி, அதாவது தர்ம யோகம் கூட கூட கிரகமாலிய யோகம் வேறு ஏற்பட்டிருக்கு. எல்லா கிரகமும் சேர்ந்துருக்கு. அது உங்கள் ராசி சந்திரன் நடத்தும் போது வேகப்படுத்துகிற தர்ம கிரக கிரகமாலிய யோகம்னா ஒரு சபையில் போனால் மாலை விழுகிற யோகம் மாதிரி ஒரு அங்கீகாரம் கிடைக்கிற யோகம் உண்டு. ரைட். அடுத்து மாணவர்களுக்கு எப்படி இருக்குது? வேலை இருக்குது, திருமணம் இருக்குது, நிறைய விஷயம் பேசுவோம். மாணவர்கள் மாணவர்கள் கோல்டன் இதாக இருக்குது. நிறையா விஷயங்கள் டெவலப் பண்ண வேண்டியது. புது புது தகவல் தொடர்பு சாதனங்கள் உங்களுக்கு தேவையானதை பர்ச்சேஸ் பண்ண போகிறாங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இப்போ தான் சொல்லுவாங்க, லேப்டாப் வாங்குகிறேன், மொபைல் ஃபோன் வாங்குகிறேன், வீட்டுக்கு இன்டர்நெட்டு போடுறேன், ஃபைபர் போடுறேன் அப்படிங்கிறது. அந்த மொபைலே பார்த்திங்கன்னா எனக்கு புது மொபைல் வேணும், இது ஒரு செட்டார். ஒரு சிலர் பேர் ஆல்ரெடி படிச்சு புது புது சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணுறேன், online material purchase, online courses join பண்ணுறேன், இந்த மாதிரிலாம் வரும். லீவு நாளில் படிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அவ்வளோ டெவலப் ஆகிற காலகட்டமாக இருக்குது. அத்தனையும் சக்ஸஸ் ஆகுங்க. இந்த நேரத்தில் எழுத்து தேர்வுகள், இல்லை காம்படேட்டிவ் எக்ஸாம், இந்த கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் வந்தால் சிம்மராசிக்காரங்க இவ்வளோ நாள் வெயிட் பண்ணவங்க இப்போ எழுதுங்க, சூப்பராக இருக்கும். அப்போ இந்த நேரத்தில் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்க காத்திருக்குன்னே சொல்லலாம்.
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இதை பண்ணுங்கள். சரி, வேலை எப்படி இருக்கும்? ஆறாம் அதிபதி எட்டில், அதாவது குரு பார்க்க குரு பார்வை இல்லை. நேரத்தில் வேலை வேலை சம்மந்தப்பட்டதில் வேலையில் வளர்ச்சி, அங்கீகாரம் உண்டு. ஆனால் ஓவர் டியூட்டி. ஆறு ஏழு எட்டு மூணையும் கனெக்ட் பண்ணுதா? வேலை செய்கிற இடத்துல என்ன பண்ணுவாங்க, நீங்களாக பண்ணுற மாதிரி இருக்கும். கூட ஒர்க் பண்ணவங்க ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் இல்லை உடம்பு சரியில்லைன்னு லீவ் போட்டுருவாங்க. நீங்களாக பார்த்து பண்ணுற மாதிரி இருக்கும். திடீர்னு பார்த்து மேலதிகாரிகள் நீங்களே போய் கிளைண்ட்டுக்கிட்ட எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுங்கன்றவாங்க, நீங்கள் கொண்டு போய் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வேலை செய்கிற இடத்துல முதலாளி செய்கிற வேலையும் செய்யணும், உங்கள் கீழே இருக்கிற வேலையாலையும் செய்யணும், ரெண்டு வேலையும் கொண்டு போய் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். பட் என்னென்னா, நீங்கள் தான் அதுக்கு ஒரு பில்லராக இருக்கீங்கன்னு எல்லாத்துக்கும் புரியும். பட் ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற ரேஷியோ லெவல் கொஞ்சம் குறையும், அது ஒன்று தான். பட் வேலை இருக்குன்னு ஒரு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான். நிறைய காலம் சிம்மராசிக்கு வேலை இல்லை, சில காலம் வெயிட் பண்ணாங்க. இப்போ வேலை இருக்குங்கிற ஒரு விஷயமே பெரிய விஷயம் இல்லையா, அதை பண்ணுங்கள். அப்போ வேலையில் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒர்க் இருக்கும், லேர்னிங் பண்ணுறது, புது புது ஸ்ட்ரீம் கற்றுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. வெளிநாடு சம்மந்தப்பட்டதில் ஆரோக்கியம் உண்டு, வெளிநாடு வெளி மாநிலங்கள் பயணங்கள் உண்டு. வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த நேரம். நிறைய நேரம் பற்றி சொல்லுவாங்க, சார் அந்த மாதிரி விசா பிஆருக்குலாம் அப்ளை பண்ணுறேன், க்ரீன் கார்டு சொல்லுவாங்க, லண்டன் இதெல்லாம் பிஆர் சொல்கிறாங்க, அந்த மாதிரி அப்ளை பண்ணலாம். அந்த மாதிரி வெளிநாடு சம்மந்தப்பட்ட கடவுச்சீட்டுகளிலிருந்து விசாவிலிருந்து அனுமதி சீட்டு வரைக்கும் எது வேணால் அப்ளை பண்ணலாம், கிடைக்கும். இந்த எக்ஸ்டென்ஷன் அப்ளை பண்ணலாம். இதெல்லாம் சூப்பராக கிடைக்கிற காலகட்டங்கள். அதற்கு உங்கள் ஜாதகம் மற்ற தசாபுக்திகள் பார்த்துட்டு என்ன பரிகாரம் தேவைப்படுது, அதற்குண்டான படிநிலை என்ன, இதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சி இன்னும் கிடச்சிரும். சுக்கிரன் என்ன பண்ணுது அப்படின்னா, இப்போ தான் ஒரு வீட்டில் தகவல் தொடர்பு சம்மந்தப்பட்டது, கொலுசு சம்மந்தப்பட்டது. பெண்களான கொலுசு சொல்லணும், ஆண்கள்லாம் அருணா கயிறு, இது அணிஞ்சால் பெட்டருங்க இந்த ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம் தான் சுக்கிரன் நீச்சமாகிற இடம், அது காலபுருஷனுக்கு இடுப்பு குறிக்கிற இடம். அப்போ ஆண் நாங்கள் இப்போ அருணா கயிறு ரெஃபர் பண்ணுறோம். பெண்கள்னால் கொலுசு, ஏன்னா அவங்களுக்கு அந்த மெட்டி கொலுசு, இப்போ கல்யாணமாக மெட்டினா கூட கொலுசு சம்மந்தப்பட்டது. இப்போ அந்த இடுப்பு கால் சம்மந்தப்பட்ட பகுதியில் கொலுசு மெட்டி, ஏன்னா ஆறில் இருக்கிற சுக்கிரன் பன்னெண்டாம் வீட்டை பார்த்துருவார், அது கொலுசை மீன் பண்ணும். ஆக மொத்தம் பெண் ஆணாக இருந்தால் அருணா கயிறு வெள்ளி சம்மந்தப்பட்டது போட்டுக்கிட்டால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இது பாருங்கள், முடிஞ்சால் பாருங்கள். இல்லை அருணா கயிறாக கண்டிப்பாக இருக்கணும், அங்கே ஒரு கட்டுப்பாடு தேவை, அதுக்காக தான். சரி, இப்போ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் அதிபதி, ரொம்ப பன்னெண்டாம் அதிபதி உங்கள் ராசியில் இருக்கார். அப்போ ஒரு ஆஃபர் ஆஃபர் சம்மந்தப்பட்டது. இந்த ஆஃபர் என்ன சொல்லணும்னா, மற்றவங்களுக்கு அது விரயமாக இருக்கும், உங்களுக்கு லக்காக இருக்கும். இப்போ இந்த மா இந்த மாதத்தில் அந்த மாதிரி விஷயங்கள் வருது. பூர்வீக ரீதியான விஷயங்கள் பாருங்கள். ஹெல்த் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனிச்சுக்கணும். சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் இருக்கும். குழந்தைகள் சம்மந்தப்பட்டதுக்கு செலவினங்கள் அதிகமாக பண்ணுற மாதிரி இருக்கும். குழந்தைக்காக செலவு பண்ணுறேன், பசங்களுக்காக செலவு பண்ணுறேன், பையனுக்கு கல்யாணமாக, இது சின்ன ஒரு வருத்தம் மட்டும் இருக்கிற காலகட்டமாக இருக்குது. அதை நீங்கள் கொஞ்சம் கவனிக்க வேண்டியது. ஹெல்த் பேராமீட்டர் கையில் கொஞ்சம் இருக்கும், மருத்துவ செலவாக இருக்கலாம்.
அந்த மருத்துவத்துக்கு உண்டான காப்பீடாக இருக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன செலவுகள் வந்தே தீருகிற காலகட்டம். இந்த நேரத்தில் தான் பார்த்திங்கன்னா ஒரு வண்டி வாகனம் சர்வீஸ் பண்ணுறது எல்லாமே சுக்கிரன் எல்லாமே வந்தாலும் ஆனால் புதுப்பிக்குதுன்னு புரிஞ்சுக்கணும். சின்ன சின்ன விரைய செலவுகள் வந்தாகும். ஆனால் உங்களை மற்ற விஷயங்கள் வேகப்படுத்தி கொண்டே போகிறது. ஒரு முக்கிய நபர்கள் சந்தித்து ஒரு பேச வேண்டிய நேரம்னா போய் பேசலாம். சார் ரொம்ப நாளாக கழிச்சு ஒருத்தர் போய் பேசினா ஒரு டீலிங் சக்ஸஸ் ஆகுமா? நிச்சயமாக சக்ஸஸ் ஆகும். அப்போ இந்த சுக்கிர பயிற்சியை பயன்படுத்தி வெற்றி வாங்க சொல்லுங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் பண்ண வேண்டியது மங்கள சனீஸ்வரர் இல்லைன்னா திருமணம் நடக்கும் விநாயகர் வழிபாடு. மங்கள சனீஸ்வரர்ங்கிறது திருநாரையூர் பக்கம் இருக்குது. இன்னொன்று மங்கள விநாயகர், மங்கள சனீஸ்வரர், மங்கள விநாயகர், மங்கள விநாயகர் வச்சுக்கிறேன். மங்கள விநாயகர் கும்பிடலாம். இல்லை திருமணம் நடக்கும் விநாயகர் இருக்கலாம். இந்த கோயில் இந்த மாதிரி அம்சம் உள்ள இடத்துல வழிபாடு செய்யுங்க. திருமணம் நடக்கும் கோயில் இருக்கும் இடத்தில் உள்ள சனீஸ்வரர் வழிபாடு. ஏன்னா மங்களகாரகன் லக்னத்தில் வந்துட்டாலே மங்களம் சம்பந்தமாக கொடுக்கணும். சரி, எதுவுமே இப்போ அந்த மாதிரி போக வாய்ப்பு இல்லைன்னா இந்த மாதத்தில் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விநாயகர் வழிபாடுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை விநாயகர் வழிபாடு பண்ண பண்ண நிச்சயமாக இருக்கலாம். சஷ்டிக்கு முருகர் கும்பிட சொன்னேன், விநாயகர் கும்பிட சொன்னேன். அவர் வித்தியாசமாக பார்த்தார். என்னங்க சஷ்டி, எங்க செவ்வாய் தத்துவம் தாங்க காட்டுது, அப்போ என்னங்க சொல்கிறது அப்படின்னு பண்ணி பாருங்கள். நிச்சயமாக சக்ஸஸ் ஆகும். இந்த மாதம் ஒரு கோல்டன் மந்த்தாக இருக்குது, பயன்படுத்திக்கங்க. ரைட், அனைவருக்கும் வணக்கம். வாழ்த்து.